நான் என்ன சொல்றேன் ஹரிணி, நான் வேணா ஒரு ரெண்டு மாசம் அப்படி தள்ளி உக்காந்துக்கிறேன். என் பக்கத்து சீட்டை கொடுக்குறேன், வந்து உக்காந்துக்கங்க. சரியா? டெய்லி போயிட்டு வாங்க. நீங்க எந்த ஊர்லலாம் போய் கேஸ் கொடுக்குறீங்களோ அந்த ஊர்லலாம் ஆளுங்களை கூட்டிட்டு போய் ஒண்ணு குற்றாலத்துல ரூம் போடுவாங்க, இல்லைன்னா அவங்களே வந்து டோர் டெலிவரி மாதிரி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இல்லைன்னா வந்து அவங்களோட ஆயுதம் என்னன்னா, இதுக்குன்னு ஒரு காட்டு பன்னி உள்ளார உட்கார்ந்துருக்கான். சரியா? ஐயோ டைம் ஆயிடுச்சா? ஒரு காட்டு பன்னி உட்கார்ந்துருக்கான். அந்த காட்டு பன்னி என்ன பண்ணுவான், அதுக்காக ஒரு கெஸ்ட் ஹவுஸே வச்சிருக்கான். அந்த காட்டு பன்னி கெஸ்ட் ஹவுஸ்ல கூட்டிட்டு போய் நல்லா கவனிச்சிருவான். சரியா? ஒன்னும் எங்க போய் நீங்க என்ன பண்ணாலும் சரி, அந்த இடத்துல அவங்க கொண்டு வந்து அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ வச்சிருவாங்க. சரியா? அதையும் மீறி சில நல்ல ஆபீசர்ஸ் கையில போய் அந்த விஷயம் வந்து ஸ்ட்ராங்கா உட்கார்ந்தா மட்டும்தான் அது நடக்கும். அந்த மாதிரி தான் நான் கடலூர்ல கொடுத்த கேஸ்லயும் பண்ணாங்க, நான் திருமங்கலம் அண்ணா நகர்ல கொடுத்த கேஸ்லயும் இவங்க பண்ணாங்க. சரியா? அதனால சட்டம் தன் கடமையை ஃபைனலி செய்து முடித்தது. சரியா? அதனால இந்த கேஸ்ல இருந்து இவங்களால தப்பிக்கவே முடியாது அப்படின்னு ஒரு இடம், ரெண்டு இடம், மூணு இடம் போய் நாலாவது இடத்துல சட்டம் தன் கடமையை செய்திருக்கிறது. சரியா? காவல்துறையில எல்லாரும் தப்பானவங்க கிடையாது, நல்ல ஆபீசர்ஸ் இருக்காங்க. நம்மளுடைய நேரம் அது நல்ல ஆபீசர்ஸ் கையில போய் நிக்கணும். அப்பதான் சட்டம் தன் கடமையை செய்யும். சரியா? இல்லைன்னா அவங்களோட சட்ட பாக்கெட்ல போய் சட்டம் நிம்மதியா உட்கார்ந்து தூங்கிரும். சரியா? ஸ்லீப்பிங் டோஸ் போட்டுட்டு தூங்கிரும். என்ன புரிஞ்சுதா? நீங்க வேணா வந்து செய்யுங்க. அடுத்தவங்களுக்கு நொட்டு சொல் சொல்றதுக்கு மட்டும் அப்படியே வந்துடுறது. ஆளை பாருங்க, எல்லாத்தையும் தாண்டி நாங்க ஜெயிக்கணும். புரியுதா? நல்ல அதிகாரிகள் கையில இவங்க சிக்கணும்.